வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மதர் பெட்லேருந்து நம்மளுடைய பெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இளம் புழுக்களை பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம தலை வச்சிருந்ததில் தலையில் மேலே ஏறிடுச்சு. இந்த மாதிரி தாய் பெட்டில் இருந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுறது மூலமாக வந்து முழுக்க முழுக்க நோய்களை வந்து தடுக்கப்படுது. அதில் பார்த்திங்கன்னா தோல் உரிக்காத புழுக்கள், ம மற்ற இறந்த புழுக்கள் எது இருந்தாலும் நம்மளுக்கு முக்கியமாக வந்து பெட்டில் பெட்டோட வெளியில் போயிடும், நம்ம பெட்டுக்கு வராது. ஸோ இதுதான் தாய் பெட்டு. இந்த தாய் பெட்டிலேருந்து நம்ம எல்லா புழுக்களுமே பார்த்திங்கன்னா இலைகளை வச்சு மேலே எடுத்து போட்டாச்சு. அதில் ஏறிடும், அதை அப்படியே தூக்கி கிளைகளோட மாற்றி போட்டுட்டோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா போன பேட்சில் இந்த பெட்டில் தாய் பெட்டில் நிறையா டெத்து இருந்துச்சு, நிறையா தோல் உரிப்பு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஸோ ஜாக்கி சைடு எந்த பிரச்சனையுமே இல்லைன்ற விஷயம் நம்மளுக்கு தெளிவாயிடுச்சு. இனிமேல் நம்மள நம்ம சைடு எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும் நண்பர்களே. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம இளம் புழுக்கெல்லாம் எடுத்து நம்ம மாற்றி போட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், புது தலைகளை நல்லா வெட்டி வந்து நெருக்கமாக வச்சு அடுக்கி விடணும், சரிங்களா? அந்த மாதிரி அடுக்கியாச்சு அப்படின்னா அது வந்து தலைகளை சாப்பிட ஆரம்பிச்சிடணும். இது முழு நாள் ஒரு நாள் இறை சாப்பிட்ட புழு ரெண்டு வேளையும். இனி வரக்கூடியது பார்த்திங்கன்னா இரண்டாம் வேளை, இரண்டாவது நாள் மூன்றாவது வேளை, சரிங்களா? அப்போ நாலு வேளை முடிஞ்சிச்சு இன்றைக்கி. நான் நாலு அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு மூணாவது வேளை மூணாவது நாள் ஆரம்பிச்சிடும். அஞ்சாவது வேளை ச உணவு அளிக்கிற மாதிரி வரும், சரிங்களா? நம்மளுக்கு இந்த தோல் உரிப்பு வரக்கூடிய மூணாம் தோல் உரிப்பு எப்போ நிற்கும்னா மூன்றரை நாளில் நிற்கலாம், மூணு நாள்லேயும் நிற்கலாம், சரிங்களா? ஸோ அது எந்த மாதிரின்றதை நம்ம கொடுக்குற தலைகளை பொறுத்து தான் அது தேர்வு செய்யப்படும். எல்லா பெட்லேயுமே நம்ம பார்த்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு புழுக்களுமே வந்து இறந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியலை. ஸோ வந்த புழுக்கள் எல்லாமே பக்காவாக நம்மளுக்கு பேக்கிங் ஆகி அடுத்த ப்ராசஸ்க்கு போயிடுச்சு நண்பர்களே. ஸோ ரொம்ப அற்புதமாக தான் இது வரைக்கும் போயிட்டுருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நாளைக்கு காலையில் போய் பார்க்கலாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ அஞ்சாவது வேளை நம்ம வைக்க போகிறோம், அஞ்சாவது வேளை ஃபீட் கொடுக்க போகிறோம் நாளைக்கு. அது எந்த மாதிரி இருக்குன்றதை பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.